நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு, இப்படியே பண்ணிக்கிட்டு இரு. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சி நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவ, நாங்க போராட வந்தா புடிச்சு புடிச்சு உள்ள போட்டுருவேன். அவன் ஆட்டோ சங்கருக்கு அப்பனா இருப்பானுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ விசாரி, நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுறதெல்லாம் குறவழியை நெருக்கிற. நீ தான் நேர்மையாளனாச்ச, நீ தான் விசாரி, விசாரிச்ச நிலையை நாட்டு. ஒரு பெண்மகன் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்கு மூலமாக கொடுத்ததை பாண்டி வெளியிட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி உலக வரலாற்றில் கிடையாது. ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான் இந்த ஆட்சி தான். என்னை இப்படி சித்திரவதை செஞ்சான அவன் வாக்குமூலத்தை வாங்கி அப்படியே வெளியிட்டுட்டு அது டெக்னிக்கல் எரர் அப்படின்னு எப்படி இருக்கு? துப்பாக்கி எடுத்து ஒரு போடா போட்டு கொன்னுட்டு விசாரிக்கும் போது சாரி டெக்னிக்கல் எரர் அப்படி சுத்திக்கிட்டு இருந்தா வெடிச்சிருச்சீங்கன்னா விட்டுருக்க நீ. என்ன என்ன மாதிரி ஆட்சி, என்ன அதிகாரம் இது? சும்மா தமிழ் அது நாங்க மாப்போசியே பார்த்துட்டோம், தீபா ஆதித்தனாரை பார்த்துட்டோம், முத்தமிழ் அறிஞர் கியாபி விஸ்வநாதரை பார்த்துட்டோம், அண்ணல் தங்கையை பார்த்துட்டோம், மறைமலை அடிகளை பார்த்துட்டோம், திருவிக்காவை பார்த்துட்டோம், எல்லாரையும் பார்த்த பிரபாகர மகன் சீமான பாத்தியா நீ? பாத்தியா? அவன் தம்பி பிள்ளைகள் எல்லாம் பார்த்தியா நீ? அவங்களெல்லாம் பார்த்தியா நீ? வரலாற்றிலே முதன் முறையாக இப்போதான் நீ எதிரியை சந்திக்கிற. நீ என்னுடைய கொல் அவனுடைய கில், என்னுடைய உடன் அவனுடைய எஸ்போட்டு ஒரு சடன், என்னுடைய பேச்சு எஸ்போட்டு ஸ்பீச், என்னுடைய பஞ்சு எஸ்போட்டா ஸ்பஞ்சு. உடன் அவன் சடனும் தான். என்னுடைய கட்டுமரான் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவாய் நேவி, என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர், என்னுடைய காசு அவனுடைய கேசு. எல்லாம் திருட்டு பையன் மொழியை வச்சுக்கிட்டு அவன் அதை படி அறிவு வந்துடும். அடுத்தவன் மொழி எப்படா உனக்கு அறிவாகும்? அடுத்தவன் மொழி எப்படி உனக்கு அறிவாகும்? சும்மா கதை விடுவான். அன்னைக்கு சீமான் வரும்போது இவெல்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான், கதை சொல்ல எழுதுவான், இவெல்லாம் ஒரு ஆளா. அப்படித்தான் இருந்தேன். எப்ப 2008 பிப்ரவரி வர. அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல, என் துவக்கில் இருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி உன் வாயில் இருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையோட நீ பதறிட்ட, கதறிட்ட, செதறிட்ட. இந்த அரங்கத்திலே இங்கே எங்கள் அறிவாசான், எங்களுடைய வள்ளுவ பெருமகனார், எங்கள் மறைமொழியான், எங்களுடைய மூதாதை எங்கள் பாட்டனார் வஉசி பாதை, அங்கே அறிவு மூதாட்டி அப்பத்தா அவை பாதை, அங்கே கம்பர் பாதை, அங்கே புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாதை, அங்கே அது தெரியல ஏதோ ஒரு பாதை, நல்ல பாதையாத்தான் இருக்கும். இங்கே நடுவுல ஒரு நாச பாதை, கேடு கட்ட கேவலம் கட்ட பாதை. காடி சேர்ந்த பொங்கலுக்கு இனாம் கொடுத்து பொழைச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு இப்ப காசு இல்லை, அதுக்கும் காசு இல்லை. எங்க பய மக்கள் நாள் பூரா வேலை, 5 மணிக்கு போய் சாயந்தரம் பொழுது சாய, பொழுது கிளம்பி பொழுது சாய உழைச்சு ரத்தம் வேர்வையா உருகி ஓட, உடம்பெல்லாம் உப்பு பூக்க, கால் பெருவெடிப்பு வெடிக்க, கண்ணு முடி பிதுங்க, கண்ணச்சத வெங்க, வெம்பாடுபட்டு உழைச்சு ஒரே ஒரு பண்டிகை அவனுக்குன்னு இருக்கிற பண்டிகை. அதுக்கு அரை கிலோ அரிசி, கொஞ்சோண்டு சக்கரை, ஒரு முளை கரும்பு, ஒரு முளை கயிறு, அது போட்டுக்கிட்டு தொங்க.
அறிவார்ந்த பெருமக்களே, சென்னை மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்தில் 1800 ஏக்கர் நிலப்பரப்புல கட்டப்பட்டிருக்கிற அந்த மீனம்பாக்கம் விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க விமானம் இல்லாத போது, வானூர்தி இல்லாத போது, புதிதாக இதற்கு 5000 ஏக்கர் விண்ணூர்தி நிலையம். இதை திணிப்பது இந்தியம், அதை நிறைவேற்ற துடிப்பது திராவிடம். ஏர்முட்டி உழவாண்டிய இடத்தில் எதற்காக ஏற்பட்டு என்று கேள்வி எழுப்புவது தமிழ் தேசியம். இந்த ஸ்டெர்லைட்டை மூடிவிட்டால் தாமிரத்தின் தட்டுப்பாட்டை எப்படி சரி செய்வீர்கள்? தாமிரத்தின் தட்டுப்பாட்டை பேசுகிற மக்களே தண்ணீர் தட்டுப்பாட்டை பேச மறுப்பது ஏன் என்ற கேள்வியை எழுப்புவது தமிழ் தேசியம். இந்தியை திணித்து என்னரும் தமிழ் மொழியை சிதைத்து அழிப்பார்களோ என்று உயிரீகம் செய்த நடராஜனின் மூச்சுக்காற்று உழவுகிற இந்த மண்ணிலே அந்த மூச்சுக்காற்றை சுவாசிக்கிற பிள்ளைகளின் பேச்சும் மூச்சும் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம், தமிழ் தமிழர் என்றுதான் உச்சரிப்பு. கீழப்பழூர் சின்னச்சாமி மொழிக்காக கொளுத்தினானே உடம்பில் தீயை, அந்த பற்றி எரிகிற நெருப்பில எரிந்த நெருப்பில எரிகிறதடா தமிழ் தேசிய பேரொளி புரட்சி தீ. சும்மா தமிழ் தேசியம் அது நாங்க மாப்போசியே பார்த்துட்டோம், சீப்பா ஆதித்தனாரை பார்த்துட்டோம், முத்தமிழ் அறிஞர் கியாபி விஸ்வநாதரை பார்த்துட்டோம், அண்ணல் தங்கையை பார்த்துட்டோம், மறைமலை அடிகளை பார்த்துட்டோம், திருவிக்காவை பார்த்துட்டோம், எல்லாரையும் பார்த்த பிரபாகர மகன் சீமான பாத்தியா நீ? பாத்தியா? அவன் தம்பி பிள்ளைகள் எல்லாம் பாத்தியா நீ? அவங்களெல்லாம் பாத்தியா நீ? வரலாற்றிலே முதன் முறையாக இப்போதான் நீ எதிரியை சந்திக்கிற நீ. இந்த நிலத்தில் இருந்திருக்க வேண்டிய, இருக்க வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் தான். ஒளிந்திருக்க வேண்டிய அரசியல் இந்திய திராவிட அரசியல். ஒரே ஒண்ணுதான், இந்திய அரசியல் கோட்பாட்டாளர்கள் எதற்காக உனக்கு இந்த நிலத்தில் இந்திய அரசியல்? பண்பாடு வழிபாட்டு மீட்சிக்காக நிற்பார்களா? இல்லை. உன் நிலம் வளம் அதை பாதுகாக்க நிற்பார்களா? இல்லை. உன் நிலத்தின் உரிமை காவி, அதில் இந்திய கட்சியாளர்களின் கருத்து நிலைப்பாடு. கச்சத்தீவு மீட்பு, அதில் இந்திய கட்சியாளர்கள் ஆட்சியாளர்களின் கருத்து நிலைப்பாடு. கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. திராவிடர்கள் கச்சத்தீவை மீட்க போராடுகிறோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம். நாங்கள் வந்த பிறகு தீவிரமாக மீட்க போராடுவோம். படித்திருக்கிறேன்.
இதை எப்படி தமிழ் தேசியம் என்று செய்யும்? இந்தியம் எடுத்துக் கொடுக்கும், திராவிடம் தடுக்காது வேடிக்கை பார்க்கும். தமிழ் தேசியம் கச்சத்தீவை திருப்பி எடு. ஒரு கோட்பாடு வைத்திருக்கிறது. கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கள் இடமில்லை. இது இந்தியம். திராவிடம் தீவிரமாக போராடுவோம். ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் என்று இருந்தது. அருமை பெருமக்களே, 21 சட்டசபை தேர்தலில் கச்சத்தீவை மீட்க போராடுவோம் என்ற இல்லை. ஏன்? அது என்ன காரணம்? இது எத்தனை நாளைக்கு அதை சொல்றது, அதை கேவலப்படுத்துறாங்க, அதை விட்டுங்கிற அந்த வார்த்தை. மீட்க போராடுவோம் என்ற சொல்லும் இல்லை. இப்ப தமிழ் தேசம் என்ன செய்யும்? கச்சத்தீவை திருப்பி ஏடு. கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கு இடமில்லை. இல்லை என்றால் என்னை தனியாக பிரித்து விடு. பார்த்தீர்களா, பார்த்தீர்களா? நாங்கள் அப்பவே சொன்னோம், இவர்கள் தனிநாடு பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகள், செப்பரேட்டிஸ்டுகள், சாவனிஸ்டுகள். அதுவரை காதுல பஞ்சு வச்சிருப்போம். மெதுவா எடுத்து கீழே வச்சுட்டு இங்க வாங்க, பிளீஸ் சிட் டவுன். எப்படி கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், நாங்க பிரிவினைவாதிகள். என் தாய் நிலத்தில் ஒரு பகுதியை எடுத்து என் இனத்தின் வரலாற்று பகைவனுக்கு கொடுத்த நீ தேசியவாதி, என் நாட்டோடு இணை என்று சொல்கிற நான் பிரிவினைவாதியாடா? இதுக்கு பதில் வச்சிருக்க நீ. செத்து விழுபவன் செத்து விழுபவன் கன்னடன், பீகாரி, ராஜஸ்தானி என்று இருந்தால் தமிழன் சகித்துக் கொள்கிறாய். ஆந்திர காட்டுக்குள்ள 20 பேரை சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு. அன்றைக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தவர்கள் திராவிடர்கள். அன்னைக்கு ஆண்டு கொண்டிருந்த இந்தியர்கள். அந்த கொடுஞ்செயலுக்கு ஒரு வருத்தம், ஒரு கண்டனம், ஒரு துயர செய்தி பதிவில்லை. செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள், குற்றச்சாட்டு. தமிழர்கள் திருடர்கள், வலி. வயிற்று பசிக்காக வறுமையை போக்க வெட்ட வந்தான், சரி, அதற்கு சிறைதானப்படுத்தல். எதற்கு சுட்டுக் கொண்டாய்? எதற்கு கொன்றாய்? வெட்ட வந்த கூலியை சுட்டுக் கொன்றாய். வெட்டி ஏற்றி சம்பாதிக்கிற முதலாளி எங்கிருந்தான்? அவனை ஏன் கைது செய்யல? இதாண்டா தமிழ் தேசத்தின் பிறப்பிடம். ஏன் கைது செய்யல? கூலிய கொன்னுட்ட, அவனை ஏன் கைது செய்யல?
வீரப்பன் என்ன செய்தான்? சந்தனக்காட்டை வெட்டி விட்டான், யானைகளை கொன்று தந்தத்தை எல்லாம் விட்டான். சரி, விட்டவன் காட்டுக்குள் இருந்தான், வாங்கியவன் எங்கிருந்தான்? இந்த கேள்விதான் தமிழ் தேசிய அரசியலின் பிறப்பு. அன்பு தம்பி தங்கைகளே, விட்டவன் எங்கிருந்தான்? காட்டுக்குள்ள. வாங்கி விட்டவன் எங்கிருந்தான்? எங்கிருந்தான்? வித்தவனை விரட்டி விரட்டி ஆயிரக்கணக்கான கோடிகளை கொட்டி கைது செய்ய துடித்த பெருமக்களே, வாங்கியவனை தேடி ஒருவனை கூட கைது செய்யவில்லை. ஏன்? எதற்காக கைது செய்யவில்லை? இந்த கேள்வியை எழுப்பாமல் எப்படி உங்களால் அமைதியாக இருக்க முடிந்தது? இதுதான் இந்த தமிழ் தேசியத்தின் பிறப்பிடம் பெருமக்களே. இதுதான் இந்த புத்தகத்தில் இவ்வளவுதான் என்று இருக்கிறதல்ல, எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு கருத்து பொதிந்த செறிந்த கட்டுரைகளை தாங்கி இருக்கிற ஒரு ஏடு இந்த நூல். சொல்லிக்கொண்டே போகலாம். ஒன்று இரண்டு தமிழ் தேசிய இங்கே நினைக்கிறார்கள், இங்கே பேசுகிறீர்கள் சீமான் பல நூறு ஆண்டுகளாக இருந்த முன்னவர்கள். நீங்கள் நிமிர்ந்து பார்க்கிற அண்ணாந்து பார்க்கிற மரங்கள் எல்லாம், உயர்ந்து நிற்கிற மரங்கள் எல்லாம் ஒரு நாள் கீழே விதையாக விழுந்த ஒரு விதையின் வளர்ச்சி தான் என்பதை அறிவார்ந்த பெருமக்கள். அப்படி என் முன்னவர்களின் எச்சமும் மிச்சமும் தான் இந்த சீமானும் அவன் தம்பி தங்கைகளும். ஒற்றை உருவம் முன்னாடி நிற்கிறார், அவருக்கு இன விடுதலைக்காக களத்தில் இன்னும் இந்த வீர மறவர்கள். அப்படித்தான் ஒன்னோ 40 ஆயுத பூஜைக்கு அரசு விடுமுறை, சரஸ்வதி பூஜைக்கு அரசு விடுமுறை, விநாயகர் சதுர்த்திக்கு அரசு விடுமுறை, குருநானக் பிறந்ததுக்கு அரசு விடுமுறை, மகாவீர் ஜெயந்திக்கு அரசு விடுமுறை. உன்னுடைய என்னுடைய இணை தமிழினம் முன்னோன் முருகனுடைய தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இருந்ததா? மனச்சான்றோட இல்லை. ஏன் இல்லை? இந்த கேள்வி எவரிடத்திலும் இல்லை. அங்கதான் தமிழ் தேசியம் பிறக்குது. எதற்காக இல்லை? இதை ஏன் கேட்டு பெறாமல் எப்படி இவர்களால் இருக்க முடிந்தது? இந்த மூன்று கேள்வி. இங்குதான் பிரபாகரன் மகன் எங்கள் முன்னவர்களின் பிள்ளை சீமான் வருகிறான். அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி இடத்திலே போய், ஐயா தமிழ் இந்த பாருங்க தைப்பூசத்திற்கு நம் மூதாதை முருக பெருமகனுக்கு பொது விடுமுறை வேணும்னு அவர் கேட்ட ஒரு கேள்வி.
உண்மையே இல்லையா? அப்புறமா அவர் குறிச்சுக்கிட்டாரு, நம்ம விட்டுருவோம், நான் முருக பக்தன், என் தோட்டத்திலே முருகன் கோயில் கும்பிடுறேன், என் பேரே பழனிசாமி தானே, நம்ம விட்டுருவோம் என்று இத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்திய திராவிடம் தமிழ் இறைவனுக்கு ஒரு விடுமுறை பெற்று தர முடியவில்லை. பெற்று போராடி பெற்று வாங்கி கேட்டு பெற்றவன் சீமான், பிரபாகரனின் பிள்ளை, கொடுத்தவர் பெருந்தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. எவனும் மறுக்க முடியாது. இப்ப தெரியுதா தமிழ் தேசியத்தின் அவசியம்? தெரியுதா? என்னைக்கு உன்னிலிருந்து பிரிந்து போன கன்னடர் தெலுங்கர், கன்னடமும் கடிதலுங்கும் கவி மலையாளமும் துளுவும் உதிரத்தில் உதிர்த்ததுவே. எல்லாருக்கும் புத்தாண்டு எதுன்னு தெரியுதா உனக்கு? எங்க ஐயா சொல்றார்ல, தாய் உலக மொழிகளின் மூலம். அதையும் தாண்டி இந்த ஆங்கிலத்தின் தாயே தமிழ் தான். மொழிகள் ஆய்வறிஞர் எங்க அப்பா அருளியார் 500க்கும் மேற்பட்ட சொல்லை என் அன்னை தமிழ் ஆங்கிலத்திற்கு தட்டுல. என்னுடைய கொல் அவனுடைய கில், என்னுடைய உடன் அவனுடைய எஸ்போட்டு ஒரு சடன், என்னுடைய பேச்சு எஸ்போட்டு ஸ்பீச்சு, என்னுடைய பஞ்சு எஸ்போட்டா ஸ்பாஞ்சு, உடன் அவன் சடனும் தான். என்னுடைய கட்டுமரான் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவாய் நேவி, என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர், என்னுடைய காசு அவனுடைய கேசு, எல்லாம் திருட்டு பையன் மொழியை வச்சுக்கிட்டு அவன் அத படி அறிவு வந்துடும். அடுத்தவன் மொழி எப்படிடா உனக்கு அறிவாகும்? அடுத்தவன் மொழி எப்படி உனக்கு அறிவாகும்? இயேசு பிறந்து 500 ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலம், இயேசுபிரான் பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னே தமிழனின் தொன்ம இலக்கண நூலான தொல்காப்பியம் இருக்கிறது, இருக்கிறது, உருவாகல, இருக்கிறது. எனக்கு ஆங்கிலம் படி அதுபடி. பிரிட்டன்ல பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷ்ல தான் பிச்சை எடுக்கிறான். அமெரிக்கால பள்ளிக்கூடம் போகாத கூட ஆடு அளவு ஆங்கிலம் பேசுறான். அது அறிவா? இதை இந்தி படி இந்தி படி இந்தி படிச்சா வேலை கிடைக்குமா? எதுக்குடா 1.5 கோடி பேர் என் வீட்டுல வந்து தட்டை எழுதிட்டு இருக்கான்? எதுக்கு எழுதிட்டு இருக்கான்? இந்த சோன் பப்படி சொட்டு விற்கிறவன்லாம் எந்த வீடுகளையாவது நம்மால் வேலை செய்யறாங்கடா? எல்லாம் இந்திக்காரன். காடி கராகே, ஜல்தி ஆரோ, பானி கராகே, எல்லாம் இந்தியன் திராவிடம் தமிழர்களை ஆள வேண்டும் என்று துடிக்கும். தமிழ் தேசியம் எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் போல உரிமை பெற்று தமிழ் பேரின மக்கள் பெருமையோடு வாழ வேண்டும் என்று துடிக்கும். இதான் இந்தியத்திற்கும் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் வேறுபாடு. உனக்கு புத்தாண்டு தெரியாது, ஆனால் கன்னடர்களுடைய புத்தாண்டுக்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை.
தெலுங்கு ஆந்திர வருட பிறப்பிற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை, ஓணத்திற்கு தமிழ்நாட்டிலே விடுமுறை. ஆனால் உன்னுடைய புத்தாண்டிற்கு இதில் எந்த மாநிலத்தில் விடுமுறை? ஆமா, ஏன் இல்லைன்னு கேட்டீங்கன்னா, நீ இந்தியனும் இல்ல திராவிடனும் இல்ல, நீ தமிழ் தேசியன். That's all your honour. அவ்வளவுதான், அவ்வளவுதான் my Lord, அவ்வளவுதான். சும்மா கதை விடுவான். அன்னைக்கு சீமான் வரும்போது இவெல்லாம் ஒரு ஆளா சினிமா எடுத்துக்கிட்டு இருப்பான், கதை சொல்லி எழுதுவான், இவெல்லாம் ஒரு ஆளா அப்படித்தான் இருந்தேன். எப்ப 2008 பிப்ரவரி வர. அதுக்கப்புறம் எப்படி தெரியுமில்ல, என் துவக்கிலிருந்து வருகிற தோட்டாவிற்கு என்ன வலிமையோ தம்பி உன் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அந்த வலிமையோட. நீ பதறிட்ட, கதறிட்ட, செதறிட்ட. தமிழ் தேசம் ஒண்ணும் கிடையாதுங்க இன்னைக்கு. அது ரெண்டும் ஒண்ணுதான், நமக்குள்ள ஒண்ணும் பிரச்சனை இல்லாது. 26க்கு பிறகு திராவிடம் மண்ணுதான், தமிழ் தேசியம் மட்டும்தான். நீ பொண்ணுதான், நின்னுங்க. நீ இப்படியே பண்ணிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு இப்படியே பண்ணிக்கிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கச்சி நீ பாலியல் தொந்தரவு பண்ணிடுவ, நாங்க போராட வந்தா புடிச்சு புடிச்சு உள்ள போட்டுருவேன். அவன் ஆட்ட சங்கருக்கு அப்பனா இருப்பானுங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்கு. நீ விசாரி, நீ விசாரி, நீ விசாரிக்க மாட்டேங்கிற. நீ யாரிடமிருந்து யாரை காப்பாற்ற போராடுறதெல்லாம் குறவழியை நெருக்கிற. நீ தான் நேர்மையாளனாச்ச, நீ தான் விசாரி, விசாரிச்ச நிலையை நாட்டு. ஒரு பெண்மகன் தனக்கு ஏற்பட்ட கொடுமையை வாக்குமூலமாக கொடுத்ததை பதிவு செய்து வெளியிட்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சி உலக வரலாற்றில் கிடையாது. ஹிட்லர் கூட செஞ்சிருக்க மாட்டான், இந்த ஆட்சி தான். என்னை இப்படி சித்திரவதை செஞ்சான அவன் வாக்குமூலத்தை வாங்கி அப்படியே வெளியிட்டுட்டு அது டெக்னிக்கல் எரர் அப்படின்னு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? துப்பாக்கி எடுத்து ஒரு போடா போட்டு கொன்னுட்டு விசாரிக்கும் போது சாரி டெக்னிக்கல் எரர், நான் அப்படி சுத்திக்கிட்டு இருந்தா வெடிச்சிருச்சீங்கன்னா விட்டுருவியா நீ? என்ன என்ன மாதிரி ஆட்சி, என்ன அதிகாரம் இது? கடைசியா அந்த பொங்கலுக்கு இனாம் கொடுத்து பொழைச்சுக்கிட்டு இருந்தா அதுக்கு இப்ப காசு இல்லை, அதுக்கும் காசு இல்லை. எங்க பய மக்கள் நாள் பூரா வேலை, 5 மணிக்கு போய் சாயந்தரம் பொழுது சாய, பொழுது கிளம்பி பொழுது சாய உழைச்சு ரத்தம் வேர்வையா உருகி ஓட, உடம்பெல்லாம் உப்பு பூக்க, கால் பெருவெடிப்பு வெடிக்க, கண்ணு முடி பிதுங்க, கண்ணை சொத வெங்க, வெம்பாடுபட்டு உழைச்சு ஒரே ஒரு பண்டிகை பொங்கல் அவனுக்குன்னு இருக்கிற பண்டிகை. அதுக்கு அரை கிலோ அரிசி, கொஞ்சோண்டு சர்க்கரை, ஒரு முறை கரும்பு, ஒரு முறை கயிறு, அது போட்டுக்கிட்டு தொங்க ஒழிக்காம.
அவன் சரணடைஞ்சிட்டான். சரி விடுங்க, என்னத்தே பண்ணிட்டு போறேன் உனக்கு என்ன? என்னத்தே பண்ணிட்டு போறியா உனக்கு என்ன? அதுல உங்க கட்சிக்காரர்கள் வந்துடும். அதை நானே கவலைப்பட, நீ ஏன் கவலைப்படுற? நான் சொன்னேன், என் கட்சி கூட்டத்துல வந்து நில்லு. இம்முறையும் நாம் தனித்துத்தான் போட்டியிடுகிறோம் சொல்லும் போது எழுப்புற கையொலியும் ஆர்ப்பரிப்பையும் பாரு. கூட்டணி வைக்கவில்லை என்றால் தற்கொலை, கூட்டணி வைப்பது என்பதே தற்கொலை. எதற்காக கூட்டணி? யாரோட கூட்டணி? இந்த நிலப்பரப்பிலே பெரிய கூட்டணி வைத்திருக்கிற ஒரே மகன் நான் தான். நாம் தமிழர் கட்சி தான். சீமான் எவனவன் 2000 3000 ஏக்கர் விளை நிலத்தை என் ஆண்டோனும் முன்னோனும் உழுது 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 தெல்லு உழுதியா ஆக்கி காட்டை மேட்டை பிரித்து விளைநிலமாக என்னுடைய நிலத்தை நீ எவ்வளவு முதலாளிக்கு தொழிற்சாலை அமைக்க எடுத்துக் கொடுப்பாய் என்று எந்த தொழிற்சாலை அரிசி பருப்பை விளைய வைக்கும் உற்பத்தி செய்யும் என்று கேள்வி எழுப்புகிற அறிவார்ந்த பெருமக்கள், தொழிற்சாலை வேலை கொடுக்கும், வேலையிலே சம்பளம் கொடுக்கும், சம்பளத்தை வைத்து எழுப்புகிற ஒவ்வொரு மகனும் என்னோட கூட்டணி. விஞ்ஞானிகள் சாப்பாடை அவருக்கு விவசாயி தான் அனுப்ப வேண்டும். சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்புகிற சயின்டிஸ்டுகள் அவருக்கு சாப்பாடை சம்சாரி தான் அனுப்ப வேண்டும். இந்த சிந்தனை இருக்கிற எவனும் என்னோட கூட்டணி. நச்சு ஆலைகளை நிறுவுகிறாய், இதை வளர்ச்சி என்று கட்டமைக்கிறாய், தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சியாக கட்டமைத்து ஏமாற்றுகிறாய் என்று எழுதுகிற ஒவ்வொரு இளைஞனும் தம்பியும் என்னோடு கூட்டணி. 14,000 ஆசிரியர் பெருமக்கள் தேர்வெழுதி தேர்ச்சி பெற்று பணி நியமனத்திற்காக காத்திருக்கிறவர்கள் என்னோட கூட்டணி. பகுதி நேர ஆசிரியர் பெருமக்கள் நிரந்தர பணி தர வேண்டும் என்று போராடுகிறவர்கள் என்னோடு கூட்டணி. ஓய்வு பெற்ற பிறகு போக்குவரத்து தொழிலாளர்கள் எங்களுக்கான பிடித்த பணத்தை தராமல் பிடிவாதம் பிடிப்பது ஏன்? களத்திலே போராடுகிற ஒவ்வொரு தொழிலாளியும் என்னோடு கூட்டணி. இந்த நாட்டிலே பிரச்சனை என்று முன்னின்று களத்திலே போராடுகிற பல லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி. அப்படி பார்த்தால் இந்த நிலத்திலே பெரிய கூட்டணி தமிழ் தேசிய கட்சி, நாம் தமிழர் கட்சி வைக்கிற கூட்டணி தான். ஏன் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்? ஒரு சித்தாந்த கட்சி, உலகத்தில் எந்த இனத்திலும் தோன்றாத மாபெரும் தலைவன் தோன்றிய இனத்தின் மக்கள் நாங்கள். எங்கள் தலைவன் பிரபாகரனோடு எந்த தத்துவமும் கூட்டணி வைக்கலாம். இல்லாத இந்தியன் திராவிடம் இந்த சித்தாந்தங்களை வச்சு ஆண்டு அழித்து விட்டீர்கள். அதிலிருந்து எங்களை தற்காத்துக் கொள்ள பேரெழுச்சியாக எழுந்து வருகிற தமிழ் தேசிய அரசியல் இது எவனோடும் இந்தியன் திராவிட கட்சிகளோடு சரணடையாது. வேண்டுமானால் நீ என்னிடத்திலே சரணடை, யாரோடும் சரணடைய முடியாது. தோற்றால் ஓடா புதிதாக ஒன்றும் தோற்க போறதில்லை. இந்த அரசியலின் தேவை எப்போது உருவானது? ஒரு இனம் என்றைக்கு முழுமையான விடுதலை அடையும், அது என்றைக்கு தனக்கென்று ஒரு நாடு அடைகிறதோ அன்றுதான் முழுமையான விடுதலை அடையும். அந்த தன் இறுதி இலக்கு என்று உயிரை ஆயுதமாக உந்தி போராடிய புரட்சியை முன்னெடுத்தவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகு பிரபாகரன் அவர்கள். அந்த விடுதலை போராட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான எங்களது மாவீரர்கள் தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்து போராடினார்கள் தாய்நிலத்தில் விடுதலைக்காக. அந்த விடுதலை போராட்டத்தை சிதைத்து அழித்தது இந்தியம். அறிவார்ந்த பெருமக்களே, அன்பு சொந்தங்களே, லால்பகதூர் சாஸ்திரி சினிமாவோ பண்டாரநாயக்கா கையெழுத்திலே 15 லட்சம் மலையர் மக்களை ஒரே இரவில் நாடற்றவர்களாக இறக்கிவிட்டவர்கள் இவர்கள் இந்தியர்கள். பிறகு கச்சத்தீவை எடுத்து இந்திரா காந்தி சினிமாவோ கையெழுத்திலே கச்சத்தீவை தாரை வார்த்து இந்தியர்கள், வேடிக்கை பார்த்து நின்றவர்கள் திராவிடர்கள். பிறகு ராஜீவ் ஜெயவர்த்தன ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டது இந்தியம், வேடிக்கை பார்த்து நின்றது திராவிடம். இந்த மூன்று கையெழுத்தில் தான் தமிழ் தேசிய மக்களின் தலையெழுத்தை மாறி போனது. அறிவார்ந்த தம்பி தங்கைகள், நாளைய தமிழ் சமூகத்தை மாற்றி படைக்க காத்திருக்கிற இளைய தலைமுறை புரட்சியாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சூழலிலே தன் இன மீட்சிக்காக ஒரு வீரம் இருந்த விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த எங்கள் தலைவன் அவரை வீழ்த்தி தமிழ் தேசியத்தின் தேச விடுதலை கனவை சிதைத்தவர்கள் இந்தியர்கள், கூட நின்று துரோகத்தை செய்தவர்கள் இந்த திராவிட திருவாளர்கள். செத்து விழுந்த எங்கள் மாவீரர்கள் சிந்திய ஒவ்வொரு ரத்த துளிகளும் முளைத்து எழுந்த புரட்சி பயிர்களடா தமிழ் தேசிய அரசியல் தம்பிகளும் தங்கைகளும். தமிழ் தேசிய விடுதலை பேரொழியான தமிழரசன் மீது வீசப்பட்ட ஒவ்வொரு கல்லிலும் அவன் காயம்பட்ட இடத்தில் கசிந்த ரத்த துளிகளிலே பிறந்த பிள்ளைகளடா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தமிழ் தேசிய அரசியல்.
செத்து கிடந்த லட்சக்கணக்கான பிணங்களை கட்டி பிடித்துக் கொண்ட ஆதரவற்று அரக்கி அழியும் போது கண்ணீர் துடைக்க கை நீளாத காலத்திலே கதறி துடித்த என் தாய்மார்கள் வைத்த ஒப்பாரியிலும் சிந்திய கண்ணீரிலும் கதறலிலும் ரத்தத்திலும் கருக்கொண்டு உருவான புரட்சிகர போர் படைதாண்டா நாம் தமிழர் கட்சி என்கிற தமிழ் தேசிய அரசியல் படை. இதை வீழ்த்துவன் என்பது தம்பி நீ நீட்டவும் மடக்கவும் முடக்கவும் வைக்க இது கொடை இல்லை தம்பி. பிரபாகரன் என்ற பெரும் தலைவனின் அரசியல் புரட்சி படை. ஆயுதம் நித்தம் வைத்ததை அரசியலால் வென்று முடிப்போம். அந்த ஆயுதம் இந்த ஆயுதம் எம் முன்னோர்கள் எங்களுக்கு தந்தருளிய அறிவாயுதம். அந்த அறிவாயுதத்தை தொகுத்து பகுத்து ஒவ்வொரு தமிழ் தலைமுறை தம்பிகளின் கையிலே கொடுத்திருக்கிற என்னுடைய தம்பி பாலமுரளிவர்மன் மிகுந்த போற்றுதற்கும் பாராட்டுதற்கும் உரியவன். தொழில் இந்த நூலை வெளியிட இந்த களத்திலே வந்தவன் என்னுடைய தம்பி வேடியப்பன். இந்த அவனுக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த நிகழ்வை நடத்துவதற்கு இதே இந்த பப்பாசி இந்த அரங்கிலே எங்களுக்கும் ஒரு அனுமதி கொடுத்து, குறிப்பாக என்னையே பேச அனுமதித்த இந்த அரங்கத்திலே இங்கே எங்கள் அறிவாசான், எங்களுடைய வள்ளுவ பெருமகனார், எங்கள் மறைமொழியான், எங்களுடைய மூதாதை எங்கள் பாட்டனார் வஉசி பாதை, அங்கே அறிவு மூதாட்டி அப்பத்தா அவை பாதை, அங்கே கம்பர் பாதை, அங்கே புரட்சி பாவலன் பாரதிதாசன் பாதை, அங்கே அது தெரியல ஏதோ ஒரு பாதை, நல்ல பாதையாத்தான் இருக்கும். இங்க நடுவுல ஒரு நாச பாதை, கேடுகட்ட கேவலங்கட்ட பாதை. அந்த பாதையில் இருந்து இந்த பாதைக்கு திருப்புவதுதான் இந்த நூலின் பெரிய பெரிய சேவை. இந்த சேவையை செய்த என் அன்பு தம்பி, இந்த டிஸ்கவரி வெளியீட்டகத்தின் உரிமையாளர் என் தம்பி வேடியப்பன் அவர்களுக்கும், இந்த நூலை தொகுத்து அரும்பாடாற்றி தொகுத்து வழங்கியிருக்கிற நாரூர் இளவல் பாலமுரளி வர்மன் அவர்களுக்கும், அரங்கத்தை கொடுத்து அருளிய பெருந்தகையாளர் ஐயா பப்பாசியினுடைய தலைவர் ஐயா சேது வணக்கமும். புரட்சி எப்போதும் வெல்லும், ஒரு நாள் தமிழ் தேசியர்களின் வெற்றி சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.